இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
டேய் ஜனா, என்னடா டென்ஷனாவே இருக்க?
பின்ன இருக்காதானே? இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு டென்ஷன் தானே.
அதான் பையனை தூக்கிட்டு வந்தாச்சுல, அப்புறம் எதுக்கு டென்ஷன்? அதெல்லாம் கல்யாணம் நல்லபடியா முடியும், கவலையே படாத.
அப்படிலாம் அசால்ட்டா விட்டுறக்கூடாதுண்ணே. எவ்வளவு தைரியம் இருந்தா யாருக்கும் தெரியாம ஊரை விட்டு ஓட பார்த்திருப்பான். கொஞ்சம் விட்டிருந்தா சிட்டா பறந்திருப்பானே. நம்ம மானம் காத்துல பறந்திருக்கும்.
டேய் ஜனா, நாம எதுக்கு இந்த கல்யாணத்தை நடத்துறோன்னு அவனுக்கு தெரியாது. அதை நாம அவங்கிட்ட சொல்லவும் முடியாது. அதனால இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கதாண்டா செய்யும்.
அசோக்க தப்பிக்க விடாம தூக்கிட்டு வந்தாச்சு சரி, ஆனா துர்கா கழுத்துல தாலி கட்டுவான்னு என்ன நிச்சயம்? தாலி கட்ட போற நேரத்துல இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு மாலையை தூக்கி போட்டு எந்திரிச்சிட்டான்னா?
ஜனா, கண்டிப்பா பண்ண மாட்டாங்கிறதுக்கு காரணம் நிறைய சொல்லலாம். முதல்ல என் பேச்ச நேரடியா அவனால தட்ட முடியாது. துர்காவை அவன் லவ் பண்ணல, ஆனாலும் அவளை அசோக்குக்கு பிடிக்கும். கல்யாண மேடையில தாலி கட்டுற வரைக்கும் வந்துட்டு கல்யாணம் நின்னு போச்சுன்னா துர்கா வாழ்க்கை வீணா போகும்னு அவனுக்கு தெரியாதா? இதையும் மீறி அவன் நம்மளை ஏமாத்திருவான்னு நீ பயந்தின்னா அதுக்கும் இந்த அண்ணன் ஏற்பாடு பண்ணிட்டேன்டா. தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்னு தெரியும். ஆனா இந்த ஆவுடைய அப்பன் முப்பத்தி ரெண்டு அடி பாய்வான்னு அவனுக்கு தெரியாது.
ஓம் அன்னையே போற்றிவோம், ஆதிசக்தியே போற்றிவோம், மாசாணி அம்மனே போற்றிவோம், மாசு மறுவற்றவளே போற்றிவோம்.
வாங்க மாணிக்கொன்னு.
ஆ,
என்னென்ன நீங்க நீங்களே லேட்டா வந்தா எப்படி? இது உங்க வீட்டு கல்யாணம் மாதிரில.
ஒரு வேலை இருந்துச்சு கௌரிமா, அதை முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நீ முன்னாடி போயான்னு முத்துவ சொன்ன, அவரு நீங்க வந்தாதான் நானும் வருவேன்னு சொல்லிட்டாப்ல.
பின்ன சொல்ல மாட்டாரா? நீங்க ரெண்டு பேரும் தான் நகமும் சதையும் ஆச்சே.
சரிம்மா, வாங்கப்பா.
ம், வாங்க
வரோம்மா, வரோம்.
வாங்கம்மா.
ஒரு நிமிஷம் துர்கா, ஏ உட்காரு உட்காரு உட்காரு.
அக்கா உட்காருங்க.
மேக்கப் போடும்போது எழுந்திருக்க வேண்டாம். அப்புறம் ம் துர்கா, நகையெல்லாம் போட்டு அழகா ரெடியா இருக்கு. ம் வெக்கத்தை பாரு. சரி சரி, நேத்து கொடுத்த நகையோட சேர்த்து ரொம்ப அழகா இருக்க. அதோட ம் இந்தா இந்த நகைய போட்டுக்கோ, இதுல ரொம்ப அழகா இருப்ப.
ஐயோ அக்கா, எதுக்குக்கா இதெல்லாம்?
ம்
வேண்டாங்க்கா, எனக்கு வேண்டாங்க்கா, இதுவே போதும்.
ம் இது ஒண்ணும் உனக்கு நான் கிஃப்டா கொடுக்கல துர்கா, உன் முகூர்த்தத்துக்காக நான் தரேன். இந்தா இதை இப்ப போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்ததும் எனக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துரு.